நாம் செய்யும் தவறுகள். என்னங்க நாம் என்ன தப்பு செய்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. நம்ம ச செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் நமக்கு பேரை வந்து கெடுக்கிறது மட்டும் இல்லை, நட்பையும் சேர்த்து கெடுக்கும். அதனால் கூடுமான வரலாம் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையாவது கொஞ்சம் குறைச்சிக்கலான்னு தான் நான் சொல்ல வரேன். எல்லாத்தையுமே குறைக்க முடியாதுன்னா ஆயிரக்கணக்கான தவறுகள் செஞ்சிட்ருக்குறோம். அதில் ஒரு சில தவறுகள் மட்டும் முக்கியமானது, அதை மட்டும்தான் அதை சொல்கிறேன். அதில் ஒரு சிலது மட்டும் சொல்கிறதால தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்ன சொல்கிறீங்களே, என்ன நம்ம செய்கிற தவறு அப்படின்னா, நம்ம அடுத்தவனுடைய தொழிலில், ஏய் நீ இந்த தொழில் செய்யாதடா, நல்லா அது நான் அதில் லாஸாக போய்டுவேன், அதை விட்டுட்டு நான் சொல்கிற மாதிரி இந்த தொழிலை இந்த தொழிலை செய் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அட்வைஸ் பண்ணாதீங்க. அவன் கேட்டால் வழியை கேட்டால் கூட அது உனக்கு அந்த அறிவு இருக்குதான்னு முதல்ல நீ அதை டெஸ்ட் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் அந்த தொழிலில் இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோடு விட்டுடுங்க. ஏன்னா அதில் லாஸ் ஆகிட்டா உடனே அந்த ஆள் சொன்னான், அதனால தான் நான் லாஸ் ஆகிட்டேன், இல்லைன்னா நான் பயங்கரமாக லாபமாக ஆரம்பிச்சிருப்பேன், வேறு ஏதாவது தொழில் இறங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று. அதுக்கு அடுத்தது, உங்களுடைய நண்பர்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா ஹாலை தாண்டி வீட்டுக்குள்ளே போகாதீங்க. அவன் வீட்டு படுக்கறையில் அவன் அவனை பேச போய் உட்கா அவனுடைய பெட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது. அதுக்கு அடுத்தது அவனுடைய கிச்சனில் போய் பேசிகிட்டு இருக்கிறது. இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இது அன்றைக்கு வேணால் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கும் அவருக்கும் ஏற்படக்கூடிய பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்தது, நீங்கள் எவ்வளோ தான் க்ளோஸாக இருந்தாலும், மூணாவது பாயிண்ட் இது வந்து, எவ்வளோ தான் நீங்கள் க்ளோஸாக இருந்தாலும் அடுத்தவங்க தட்டில் இருக்கிற உணவை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. அதாட்டம் உங்களோட உணவை அவன் விரும்பாமல் நீங்கள் கொடுக்காதீங்க. அவனாக வந்து டேய் எடுத்துக்கிறியாடா அப்படின்னு கேளுங்க. எடுத்துக்கிட்டான்னா அவன் எடுத்துக்கிட்டோம், அது உங்களோட விருப்பம். ஆனால் தயவு செஞ்சு நீங்கள் அவன்கிட்ட என் ஃப்ரெண்டு அவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அவனுடைய தட்டிலன்னு நீங்கள் எடுக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. புரியுதுங்களா? அது ஒரு சில சமயங்களில் சண்டையாக வரத்துக்கு, பேச்சுவார்த்தை நிற்கிறதுக்கு கூட அது ஒரு காரணமாக அமையலாம். புரியுதுங்களா? அதுக்கடுத்தது நம்முடைய பல நண்பர்கள் ட்ரெயினில் போவோம், பஸ்ஸில் போவோம். அப்போ அவங்க கூட நம்ம பேசிகிட்ருப்போம். உடனே வாங்க என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. ஏன்னா அவனுடைய கேரக்டர் என்னென்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. முதல்ல சிரித்து பேசுகிறவன் எல்லாருமே நல்லவன் இல்லை, புரியுதுங்களா? அதனால் சிரித்து பேசுகிறான், அதனால் அவன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட பேசிட்டு அவன் அவனை வீட்டுக்கு கூட்டின்னு வரது, அவனை டீ காஃபி சாப்பிட்றது, சாப்பாடு கொடுக்குறது, இது மாதிரி செய்யாதீங்க. முடிஞ்சால் டீ ஹோட்டலில் வாங்கி, டீ கடையில் டீ வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது உங்களோட விருப்பம். தயவு செஞ்சு வீட்டுக்கு தேவையில்லாத நபர்களை கொண்டு வராது, அது உங்களுடைய ஃபேமிலியை பாதிக்கும். அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு, உங்களுடைய ஃபேமிலியில் தேர்ட் பர்சனை உள்ளே சேர்க்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தனியாக நீங்கள் ரெண்டு பேருமே பேசுங்க. அது உங்கள் மனைவியோடையா இருக்கட்டும், அல்லது உங்கள் அப்பா அம்மாவோடையா இருக்கட்டும், உங்கள் அண்ணன் தம்பியோடைய இருக்கட்டும், இல்லை அக்கா தங்கச்சியோட இருக்கட்டும். அப்படியே இல்லாவிட்டாலும் உங்களுடைய கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய பாஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க கூட டைரெக்டாக பேசி அதுக்கு ஒரு சொல்யூஷனை க ஈஸியாக முடிச்சிடலாம். அதை விட்டுட்டு எதுக்கு வேறு ஒரு பிஏ போட்டு அவர் அவர் பேச ஆரம்பிச்சார்னா அந்த பிஏ நம்மளை வீணார் அடிச்சிடுவான். நம்மளை நார் அடிச்சுட்டு அவன் நல்ல பேர் எடுத்துருவான். கடைசியில் நீங்கள் அசிங்கப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு இப்படிப்பட்ட கேவலமான ஒரு சில நண்பர்களும் இருப்பாங்க, அதையும் புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் எனக்கு என்னுடைய நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட பேசுவான், அதனால தான் இருக்கும். தயவு செஞ்சு எனக்கு ஐநூறுரூவா தரேன், ஆயிரரூவா தரேன்னு சொல்லிட்டு கூட கடன் கொடுக்காதீங்க. அவனுக்கு கடன் கொடுக்கறதுல பெரிய டிப்பு, அவன்கிட்ட திருப்பி வாங்கலைன்னா உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்ப ஆரம்பிச்சிடுவான். அவன் ஆயிரரூவா கூட அவன் தரமாட்டானா அப்படின்னு கேட்பான். அந்த ஆயிரரூவா அவன்கிட்ட எனக்கு வக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் என்ன அவன்கிட்ட ஆயிரரூவா அவன்கிட்ட கடன் வாங்கின மாதிரி ஆயிரம் கூட இப்போ வக்கில்லாதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அசிங்கமாக பேசுவான். புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு இதே மாதிரி நண்பர்களை பயன்படுத்திக்காதீங்க. Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.